வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் மேத்ஸ் டாபிக்ல இன்னைக்கு நாம முப்பத்தி ஒன்பதாவது நாளுக்கான கொஷின்ஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம இதுக்கு முன்னாடி முப்பத்தி எட்டாவது நாளில் கேட்டிருந்த முந்நூற்றி எழுபத்தி ஆறுல இருந்து முந்நூற்றி எண்பது வரைக்குமான கேள்விகளுக்கான விடைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் முந்நூற்றி எழுபத்தி ஆறாவது கேள்வி, ஐம்பத்தி மூன்று பை பதினேழின் தலைகீழி என்னன்னு கேட்டிருக்கோம். The reciprocal of fifty three by seventeen. தலைகீழி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கொடுத்த நம்பரை அப்படியே தலைகீழாக எழுதுறது. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி மாடலில் சொல்லும்போது என்ன சொல்லியிருப்போம்னா, A by B, A by பியோடைய பெருக்கல் நேர்மாறுன்னு கேட்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் என்ன எழுதுனா போதும், ரெசிப்ரோக்கல் தலைகீழா பி பை ஏன்னு எழுதுனா போதும்ட்டு. இங்கே அதே தான் அப்படியே நேரடியாக கேட்டிருக்காங்க, ரெசிப்ரோக்கல் தலைகீழி அப்படின்ட்டு. ஸோ ஐம்பத்தி மூணு பை பதினேழு தலைகீழ எழுதணும்னு என்ன கிடைக்கும், பதினேழு பை ஐம்பத்தி மூணு. எங்க இருக்கு? தோ இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, சி. இதுதான் இதற்கான சரியான விடை. சரிங்களா? அடுத்ததான் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூட் நூற்றி இருபத்தி எட்டு மைனஸ் ரூட் தொண்ணூற்றி எட்டு பிளஸ் ரூட் பதினெட்டு. இதெல்லாம் என்ன சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ரூட் இருக்கு அப்படின்னா நம்ம அதை இந்த மாதிரி பகா காரணிப்படுத்தலாம். அதாவது எல் போட்டு எந்த வாய்ப்பாட்டில் வரும், ரெண்டாம் வாய்ப்பாடு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் எந்த வாய்ப்பாட்டில் போடலாம், ரெண்டாம் வாய்ப்பாடு, மூணு ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. மீண்டும் ரெண்டாம் வாய்ப்பாடு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, அகைன் டூ டேபிள். அப்போ ரெண்டில் போட்டிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போட்டோம்னா நாலு ரெண்டு எட்டு. மீண்டும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போட்டோம்னா ஈ ரெண்டு நாலு. ஸோ மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போட்டோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ மொத்தம் பாருங்க, ஒரு ரூட்ல இருக்குன்னா ரெண்டு ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். அப்போ இந்த ரெண்டு ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு, இந்த ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூணு ரெண்டு கரெக்டாக. ஏன்னா டூ மொத்தம் ஆறு இருக்கு, பாதி பாதியா ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு, ரெண்டுக்கு பதில் ஒரு ரெண்டு எடுத்துக்கிறோம். அதனால two into two into two, அப்போ இரண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இது இல்லாமல் பாருங்க ஒரு ரெண்டு தனியா இருக்கு கரெக்டா. அப்போ ஒரு ரெண்டு மட்டும் தனியா இருக்குன்னா நம்ம அதை மட்டும் என்ன பண்ணிக்கலாம்னா ரூட்ல போட்டுக்கலாம். அப்போ ரூட் ரெண்டு. அடுத்ததான் இதே மாதிரி பாருங்க, தொண்ணூத்தி எட்டு. தொண்ணூத்தி எட்டு எந்த வாய்ப்பாட்டில் இதே மாதிரி செய்யலாம், ரெண்டாம் வாய்ப்பாடு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. நாற்பத்தி ஒன்பது ஏழாம் வாய்ப்பாட்டில் செய்யலாம், ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. மறுபடியும் ஏழாம் வாய்ப்பாடு ஒரு ஏழு ஏழு. அப்போ ரெண்டு முறை ஏழு வந்திருக்கா, இந்த ரெண்டு ஏழுக்கு பதில் ஒரு ஏழு, இந்த ரெண்டு தனியா இருக்கிறதால இது அப்படியே ரூட்டுக்குள்ள எழுதிக்கலாம். அப்போ பாருங்க நடுவில் மைனஸ் இருக்கு, அதனால மைனஸ் இந்த ரெண்டு ஏழுக்கு பதில் ஒரு ஏழு, தனியா இருக்கிற ரூட் ரெண்டு அப்படியே ரூட்டுக்குள்ளாடி எழுதிக்கிறோம் ரெண்டு. சரியா? பதினெட்டு. இதே மாதிரி பதினெட்டு பிரிக்கலாம் பாருங்க. பதினெட்டு எந்த வாய்ப்பாட்டில் பிரிக்கலாம், ரெண்டாம் வாய்ப்பாடு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. ஒன்பது என்ன பண்ணலாம், மூணாம் வாய்ப்பாடு, மும்மூணு ஒன்பது, மறுபடியும் மூணு மூணாம் வாய்ப்பாடு, ஒரு மூணு மூணு. அப்போ ரெண்டு மூணு இருக்கா, இந்த ரெண்டு மூணுக்கு பதில் ஒரு மூணு, தனியா என்ன இருக்கு, வழக்கம் போல பாருங்க இந்த ரெண்டு இதுல இந்த மாதிரி ஒரு ரெண்டு தனியா இருக்கு, அப்போ ரூட் ரெண்டு. இப்போ நீங்க கூட்டலோ கழித்தலோ செய்யலாம். ஏன்னா எல்லாத்துலயும் ரூட்டுக்குள்ளாடி ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு சமமா இருக்கு. பாருங்க, எட்டு மைனஸ் ஏழு, நம்பரை மட்டும் மைனஸ் பண்ணீங்கன்னா போதும். எட்டுல ஏழு போயிடுச்சுன்னா ஒன்று, அந்த ஒன்னையும் இந்த மூணையும் ஆட் பண்றேன். ஒன்னையும் மூணையும் கூட்டணும் அப்படின்னா நாலு. அப்ப நாலு, எல்லாத்துலயும் ரூட் ரெண்டு இருக்கிறதால ரூட் ரெண்டு அப்படியே போட்டுக்கிறோம், நாலு ரூட் ரெண்டு. ஆனா ஆன்சர்ல பாருங்க அது இல்லவே இல்லை, வெறும் ரூட் ரெண்டு தான் இருக்கு. என்ன அப்படின்னா இப்ப திரும்ப ரூட்டுக்கு வெளியில இருக்கிற இந்த நாலை உள்ள அனுப்புறோம். எப்படி வெளியில இருந்து உள்ள எடுத்து உள்ள இருந்து வெளியில எடுத்தோமோ வெளியில இருந்து உள்ள கொடுக்கும்போது ஒரு நாள் என்னவாயிடும் அப்படின்னா ரெண்டு நாளா மாறிடும். புரியுதா? ரெண்டா இருந்தது வெளியில வரும்போது ஒன்னா மாறிச்சு. அப்ப வெளியில இருக்கிற நாள் உள்ள போகும்போது ரெண்டா மாறிடும். ஸோ நாலு இன்ட்டு நாலு, இது இல்லாம ஒரு ரெண்டு, அப்ப நன்னாங்க பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. So answer root of thirty two. இது வரைக்கும் பாருங்க, டி தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா உங்களுக்கு? சரிங்களா? அடுத்ததா முன்னூத்தி எழுபத்தி எட்டு மைனஸ் ஐந்து கமா ஜீரோ என்ற புள்ளி டேஷ் அச்சின் மீது அமைந்திருக்கும். நம்ம நேற்றுக்கு உங்களுக்கு கொஸ்டின் சொல்லும் போதே சொல்லியிருந்தோம், இதை மாத்திக்கோங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் தப்பா இருக்கு அப்படின்ட்டு. Minus five comma zero point lies on. நான் இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு கேள்விக்குமே ஆன்சர் சொல்லிடுறேன். மைனஸ் ஃபைவ் கமா ஜீரோ பாருங்களேன், எப்பவுமே ஒரு பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது எக்ஸ், செகண்ட் இருக்கிறது ஒய், கரெக்டா? இதுல எது ஜீரோ ஆயிடுச்சு? ஒய் ஜீரோ ஆயிடுச்சு. அப்ப இது கிடையாது. எதுதான் நம்பர் இருக்கு? எக்ஸ் தான் நம்பர் இருக்கு. அப்ப இந்த பாயிண்ட் எது மேல அமைஞ்சிருக்கும் அப்படின்னா எக்ஸ் அச்சு மீது அமைந்திருக்கும். So answer option two. Suppose இதுவே நான் இங்கிலீஷ் மீடியத்தில் கொடுத்த மாதிரி ஜீரோ கமா மைனஸ் ஃபைவ்னு எடுத்துக்கிறேன்னா இது எக்ஸ், இது ஒய். எக்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு, அப்ப இது வராது. எதுல தான் நம்பர் இருக்கு? ஒய்ல தான் நம்பர் இருக்கிறதால இந்த பாயிண்ட் ஒய் அச்சில் அமைஞ்சிருக்கும். ஸோ ஒரு நம்பர் ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அச்சை விட்டுடலாம், எந்த நம்பர் இருக்கோ அந்த அச்சு மீது அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்ததா முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பூச்சட்டி ஒன்றை ரூபாய் ஐநூத்தி இருபத்தி எட்டுக்கு விற்று ஒரு பெண் இருபது சதவீதம் லாபம் பெறுகிறார். இருபத்தி ஐந்து சதவீதம் லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? பாருங்க, ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றதால இருபது சதவீத லாபம். நம்ம நேற்று சொல்லும் போதே சொன்னோம், நார்மலா பர்சன்டேஜ் அப்படின்னா ஹண்ட்ரட், கரெக்டா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ங்கிறது இருபது சதவீத லாபம். லாபம்னா பிளஸ் பண்ணணும். அப்போ நூறு கூட இருபது ஆட் பண்ணோம் அப்படின்னா நூத்தி இருபது. அப்போ நூத்தி இருபது சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளவு ரூபாய்க்கு? ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு. கரெக்டா? நூத்தி இருபது சதவீதம் அப்படிங்கிறது ஐநூத்தி இருபத்தி எட்டு. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீத லாபம். அப்போ நூறு கூட இருபத்தஞ்சு ஆட் பண்ணோம்னா நூத்தி இருபத்தி அஞ்சு. நூத்தி இருபது சதவீதம் கொடுத்துட்டு நூத்தி இருபத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம எப்படி எழுதிக்கணும்? தலைகீழாக எழுதிக்கணும். பாருங்க, நூத்தி இருபத்தி ஐந்து பை நூத்தி இருபது இன்ட்டு இந்த நம்பரை அப்படியே எழுதிக்கணும், ஐநூத்தி இருபத்தி எட்டு. ஏதாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்த்தோம்னா அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் பாருங்க, ஈரஞ்சு பத்து மீதி ரெண்டு நாலஞ்சு இருபது. இங்கே அதே மாதிரி அடிச்சிங்கன்னா ஈரஞ்சு பத்து மீதி ரெண்டு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இப்போ இருபத்தி நாலுக்கு இதுக்குமே கேன்சல் பண்ணலாம். ரெண்டு ரெண்டாக கூட அடிச்சுட்டு வாங்களேன். ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு, கரெக்டாக? ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு. இங்கே அடிச்சிங்கன்னா ஈ ரெண்டு நாலு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இங்கே நாலு ரெண்டு எட்டு. இப்போ நான் டேரெக்டாக உங்களுக்கு பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறேன் பாருங்க. ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, இருபத்தி ஆறில் ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு மீதி ரெண்டு. அப்போ மறுபடியும் இருபத்தி நாலு ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ என்ன நம்பர் நிற்குது? இருபத்தி ரெண்டு. முன்னாடி இது ஒரு இருபத்தி அஞ்சு. அப்போ என்ன பண்ணால் போதும்? இருபத்தி அஞ்சையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கிட்டீங்கன்னா போதும். பாருங்க, இருபத்தி ஐந்து பெருக்கல் இருபத்தி ரெண்டு. நீங்க வழக்கமாக பெருக்கிற மாதிரியே பெருக்கலாம். எப்படி? ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்று, இரண்டு நாலு ஒன்று அஞ்சு. மறுபடியும் அதே மாதிரி பெருக்கினீங்கன்னா ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்று, இரண்டு நாலு ஒன்று அஞ்சு. கூட்டினோம் அப்படின்னா ஜீரோ ஐந்து ஐந்து. அப்போ என்ன ஆன்சர் கிடைக்குது? ஐநூற்றி ஐம்பது. அப்போ அவங்க அதை என்ன விலைக்கு விற்றுருக்கணும் அப்படின்னா ஆப்ஷன் பி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கணும். அம்மா புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? சின்ன சின்ன விஷயம் தான். சம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட ஆனால் ஐடியா ரொம்ப சின்னது தான். நம்ம ஏற்கனவே நேற்று சொன்ன சம் அதே மாடல் தான். ஈவன் இது மாதிரியான கொஷின்ஸை தான் இப்போ அவங்க என்எம்எஸ்ல கேட்குறாங்க. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி எண்பது. ஒரு பொருள் புதிய இடத்திற்கு இடப்பெயர்வு இடப்பெயர்வு அடைவதால் டேஷ் சமச்சீர் ஏற்படுகிறது. Dash symmetry occurs when when an object slides to new position. இது நம்ம நேற்று சொல்லும் போதே சொல்லியிருந்தோம். இந்த நாலு ஆப்ஷன்ல ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்வு அமைகிறதால வரக்கூடிய இடப்பெயர்ச்சிக்கு என்ன சமச்சீருக்கு என்ன பேரு அப்படின்னா இடப்பெயர்வு சமச்சீர், டிரான்ஸ்லேஷன் சிமெட்ரி. நம்ம நேற்று இந்த நாலுத்துக்குமே விளக்கம் கொடுத்துருந்தோம். நேற்று வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான விளக்கம் தெரியும். சரிங்களாமா? ஸோ இடப்பெயர்வு சமச்சீர். ஸோ இது ஐந்தும் தான் நேற்று நம்ம கேட்டிருந்த கேள்விகளுக்கான விடைகள். இன்னைக்கு நாம அடுத்தது சேட்ல வரக்கூடிய மேத்ஸ்ல ஒன்பதாவது நாள். ஆக்சுவலாக நம்ம பார்க்க பார்க்கறது முப்பத்தி ஒன்பதாவது வீடியோ. கரெக்டாக இதே மாதிரி டெய்லியும் பத்து பத்து கொஸ்டின் வச்சு இதோட முப்பத்தி ஒன்பதாவது நாளுக்கு பார்க்குறோம். அதில் முதல் முப்பது நாள் மேட் டாபிக்ல பார்த்துருந்தோம். கரெக்டாக மேட்ல கேட்கக்கூடிய தொண்ணூறு கேள்விகள்ல என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்ட்டு பார்த்துருந்தோம். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சேட்ல கேட்கக்கூடிய மேத்ஸ்ல ஒன்பதாவது நாள். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்க முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஒரு வாகன ஓட்டுநர் மூணு புள்ளி இரண்டு மணி நேரத்தில் நூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ நாலு கிலோமீட்டர் தொலைவை கடக்கிறார் எனில் வாகனத்தின் வேகம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீடுக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். The speed of the மோட்டார்னா கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம சயின்ஸுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதில் நம்ம நேற்று இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடுக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கோம். அதே இங்கே யூஸ் பண்ணலாம். Speed equal to distance by டைம்னு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். கரெக்டாக? இங்கே பாருங்க, டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ நாலு. இது டிஸ்டன்ஸ். கரெக்டா? பை டைம். டைம் பாருங்க, டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு புள்ளி ரெண்டு மணி. அப்போ த்ரீ பாயிண்ட் டூ. நம்ம என்ன பண்ணுறோம்? புள்ளி இருந்தால் நமக்கு கேன்சல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு புள்ளி எடுத்துடலாம். இங்கே பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குது? ரெண்டு நம்பர். இங்கே புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா முதல்ல இந்த புள்ளியை ரெண்டு ஸ்தானம் தள்ளுறோம். ஸோ ரெண்டு ஸ்தானம் தள்ளிட்டோம்னா என்ன கிடைக்குது? ஒன்று மூணு ஐந்து ஜீரோ நாலு. கரெக்டாக புள்ளி ரெண்டு ஸ்தானம் தள்ளிட்டோம். மேலே ரெண்டு ஸ்தானம் தள்ளனா கீழே ரெண்டு ஸ்தானம் தள்ளலாம். ஆனால் கீழே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அப்போ இன்னொரு ஸ்தானத்துக்கு நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா ஜீரோ சேர்த்துக்கலாம். நீங்கள் பாயிண்ட்டுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக எத்தனை ஜீரோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்போ அதுபடி கீழே என்ன வந்துடும்? மூணு ரெண்டு ஜீரோ. கரெக்டா? இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. பாருங்க, கேன்சல் பண்ண முடியுமான்ட்டு பண்ணலாம். முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஜீரோ அப்படியே வந்துடும். கரெக்டா? இங்கே அடிச்சிங்க அப்படின்னா அதே மாதிரி ரெண்டாம் வாய்ப்பாடு ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, ஈ ரெண்டு நாலு. கரெக்டா? இப்போ மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு இங்கே எட்டு ரெண்டு பதினாறு, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். இங்கே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்க அப்படின்னா மூ ரெண்டு ஆறு, இங்கே மூ ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு இங்கே நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ. இங்கே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்க அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. ரைட்டா? மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு நாற்பது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்க அப்படின்னா இருபது. இங்கே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். பாருங்க, பைத்து ரெண்டு இருபது. இங்கே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, இரண்டு நாலு, இரண்டு நாலு, நானூற்றி இருபத்தி ரெண்டு பை, ஆக்சுவலி இந்த பத்து தூக்கி நாங்கள் போட்டுக்கிறேன், நானூற்றி இருபத்தி ரெண்டு பை பத்துன்னு வருதா? பத்தாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஓர் பத்து பத்து, நாலு பைத்து நாற்பது மீதி ரெண்டு, ஈர் பைத்து இருபது மீதி ரெண்டு இருக்கு. நம்பர் முடிஞ்சிருச்சு. அப்போ நான் இங்கே ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஜீரோ சேர்க்கறதால இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். அப்போ இருபது ஈர் பைத்து இருபது. So answer forty two point two, நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் பை மணி அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சிக்க முடியுதாமா உங்களுக்கு? கொஞ்சம் பெரிய கேன்சலேஷன் தான். நம்ம ரெண்டு ரெண்டாக கேன்சல் பண்ணிட்டு வரவே உங்களுக்கு இவ்வளோ பெருசு வந்த மாதிரி தெரிஞ்சுது. நீங்கள் இதை நாலு நாளாக கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ பெருசு கூட வராது. சரிங்களாம்மா? அடுத்ததா முந்நூற்றி எண்பத்தி இரண்டு, four x square plus six x ஒய்யை பெறுவதற்கு three x square plus x y plus three y square உடன் எதை கூட்ட வேண்டும்? What should be added to three x square plus x y plus three y square to obtain four x square plus six x y? நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லலாம் பாருங்களேன். இங்கே த்ரீ எக்ஸ் ஸ்கொயர், இங்கே four x square. So three x square கூட எதை கூட்டினா ஃபோர் வரும்? த்ரீ கூட ஒன் கூட்டினா ஃபோர். அப்போ ஒன் எக்ஸ் ஸ்கொயர், எல்லாத்துலேயும் ஒன் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது. அடுத்ததா இங்கே எக்ஸ் ஒய், இங்கே சிக்ஸ் எக்ஸ் ஒய், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஆறு இருக்குது. ஒன்று கூட எதை கூட்டினா ஆறு வரும்? வெரி குட், அஞ்சை கூட்டினா. அப்போ நம்ம கூட்ட வேண்டியது, ஆட் பண்ண வேண்டியது five x y. Five x y, இங்கே மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஒய் இருக்குது, இது வராது. ஃபைவ் எக்ஸ் ஒய், இங்கே சிக்ஸ் எக்ஸ் ஒய் இருக்குது, அப்போ இதுவும் வராது. அடுத்தது ப்ளஸ் த்ரீ ஒய் ஸ்கொயர். ஆனால் இங்கே பாருங்கள், த்ரீ ஒய் ஸ்கொயரே கிடையாது. அப்போ அந்த டேர்மே ஜீரோ ஆயிடுதுன்னா இதை ஜீரோ ஆக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இங்கே ப்ளஸ் இருக்குது, அதை அப்படியே ஆப்போசிட்டில் மைனஸில் கூட்டினீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது ப்ளஸ் த்ரீ ஒய் ஸ்கொயர், இது minus three y square, cancel ஆகிடும் பாருங்க. அப்போது லாஸ்ட்டாக வர வேண்டியது மைனஸ் த்ரீ ஒய் ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் கிடையாது. ஸோ இதுக்கான கரெக்டான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஒன்று. நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? அடுத்ததா முந்நூற்றி எண்பத்தி மூணு, ஒரு சக்கரம் மூன்று வினாடிகளில் நாற்பத்தி எட்டு முறை சுழல்கின்றது எனில் முப்பது வினாடிகளில் அச்சக்கரம் சுழலும் எண்ணிக்கை. இது ஒன்றுமே இல்லை பாருங்களேன். மூணு வினாடியில் நாற்பத்தி எட்டு, அவங்க கேட்டிருக்கிறது முப்பது வினாடி. மூணை பத்தால் மல்டிப்ளை பெருக்கணும்னா முப்பது, மூ பைத்து முப்பது. அப்போ நாற்பத்தி எட்டையும் அப்படியே பத்தால் பெருக்கிடுங்க. நாற்பத்தி எட்டையும் பத்தையும் பெருக்கணும் அப்படின்னா நானூற்றி எண்பது. முடிஞ்சிச்சு பாருங்க, வேற ஒன்றுமே இல்லை. Three tens are thirty, forty eight into ten four eighty, அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்க. சரிங்களா? இது ஆக்சுவலி நம்ம நேர்மாறல் எதிர்மாறல் மாடல் வச்சு போடணும். உங்களுக்கு இதுவே ஈஸி. மூணை முப்பதுன்னு ஆக்கியிருக்காங்க. மூணை எதால பெருக்குனா முப்பது வருதுன்னு பார்க்குறோம், பத்தால். அப்போ இந்த நாற்பத்தெட்டையும் அப்படியே பத்தால் பெருக்கிடுறோம், முடிஞ்சிச்சு. சரிங்களா? அடுத்ததா கொடுக்கப்பட்ட படத்தில் எக்ஸின் அளவு ஏபி மற்றும் சிடி இணை, The measure of x in the figure is A B and C D are parallel. எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, ஏபியும் சிடியும் பேரலல். பேரலல்னா ஒரே மாதிரி இருக்கிறது, ஒரு நேர்கோடு மாதிரி, ரெண்டுமே ஒரே மாதிரி எப்படி போகுதோ அதே டிஸ்டன்ஸ் சேமாக போகிறது. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா இணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இணையா இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்னா, இங்கே பாருங்களேன், இந்த கோட்டுக்கு மேலே இருக்கிற இந்த நம்பரும் இதுக்கு மேலே இருக்கிற இந்த நம்பரும் ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்டில் இருக்கிறதும் இங்கே கீழே இருக்கிறதும் சமமாக இருக்கும். இதுதான் நீங்கள் என்னென்னு படிச்சிருப்பீங்க அப்படின்னா ஒத்த கோணங்கள் சமம், எதிர் குத்தெதிர் கோணங்கள் சமம் அப்படின்னு சொல்லி படிப்போம். இது குத்தெதிர் கோணங்கள் ஆக்சுவலாக இந்த த்ரீ எக்ஸும் இந்த ஃபோரும். அப்போ இந்த ஃபோருக்கு பதில் நம்ம என்னென்னு எழுதலாம் அப்படின்னா த்ரீ எக்ஸ்ன்னு எழுதலாம். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறது ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி இது ரெண்டு இணையான கோடு இல்லைங்களா, இதில் ஒரே சைடில் இந்த கீழையும் மேலையும் அந்த ஒரே பக்கத்தில் வரக்கூடிய கோணங்களை அடுத்தடுத்த கோணங்கள்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? அடுத்தடுத்த கோணங்கள். இப்போ இங்கே எக்ஸ், இங்கே த்ரீ எக்ஸ். அடுத்தடுத்த கோணங்கள் ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம்னா ஒன் எயிட்டி டிகிரி கிடைக்கும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா. அடுத்தடுத்த கோணங்களின் கூடுதல் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரி வரும். இது நம்ம செவன்த்தில் படிச்சிருப்போம். அடுத்தடுத்த இதை வேணா எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கோணங்களின் கூடுதல், அடுத்தடுத்த கோணங்களின் கூடுதல் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா one eighty degree. Sum of adjacent angles அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இங்கிலீஷில் படிக்கும்போது என்னென்னு படிச்சிருப்பீங்க? Sum of adjacent angles is one eighty டிகிரின்னு படிச்சிருப்போம். அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நூற்றி எண்பது வரணும். எது ரெண்டுத்தையும்? பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸையும் த்ரீ எக்ஸையும் பாருங்க. இது ஒரு எக்ஸ், இது மூணு எக்ஸ், கூட்டினா நாலு எக்ஸ். அப்போ four x equal to one eighty. So x equal to one eighty. இந்த நாலு இங்கே பெருக்கல் இருக்கு. பெருக்கல் இருக்கிற நாலு ஈக்குவல் டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்னவாயிடும் அப்படின்னா வகுத்தல் வந்துடும். அப்போ நூற்றி எண்பதுக்கும் நாலுக்கும் நம்ம கேன்சல் பண்ணுறோம். பாருங்க, ஒரு நாலு நாலு, பதினெட்டில் நன்னாங் பதினாறு, மீதி ரெண்டு இருபது. அப்போ அப்படின்னா ஐநாங்கு இருபது. ஸோ கேன்சல் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் ஃபார்ட்டி ஃபைவ், நாற்பத்தி ஐந்து. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று நாற்பத்தி ஐந்து டிகிரி. புரியுதுங்களா? ஸோ இதே நம்ம இப்போ என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ இதே மாடலில் நான் உங்களுக்கு கொஸ்டின் தரப்போகிறேன். ஸோ இதை கவன கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு உங்களால் ஈஸியாக ஆன்சர் சொல்ல முடியும். அடுத்ததா முந்நூற்றி எண்பத்தி ஐந்து, three p plus four equal to twenty five எனில் பியின் மதிப்பு. If three p plus four equal to twenty five then p is. இங்கே பாருங்க, நமக்கு தேவையானது பியோட வேல்யூ. முதல்ல ப்ளஸ்ல இருக்கிற இந்த நாலு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா மைனஸ். அப்போ பாருங்க, த்ரீ பி ஈக்குவல் டு ஏற்கனவே இந்த பக்கம் என்ன இருக்கு இருபத்தி அஞ்சு, ப்ளஸ் நாலு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா மைனஸ் நாலு. அப்போது த்ரீ பி ஈக்குவல் டு இருபத்தஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா இருபத்தி ஒன்று. பி ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று, பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா வகுத்தல். இப்போ இருபத்தி ஒன்றுக்கும் மூணுக்கும் நம்ம கேன்சல் பண்ணுறோம். பாருங்க, இருபத்தொன்னு மூணால் அடிச்சோம்னா ஓர் மூணு மூணு, இருபத்தொன்னுல எத்தனை மூணு இருக்கு? ஏழு மூணு இருக்கு. ஏழு மூணு இருபத்தி ஒன்று.
So answer option four seven அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுங்களாமா? ஸோ இது வரைக்கும் நாம் இன்னைக்கான ஐந்து கேள்விகளை நான் உங்களுக்கு நடத்தியிருக்கேன். அடுத்ததாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சு கேள்வி தரேன். அதுக்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடும்போது அந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சரை நான் சொல்கிறப்ப நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு போகிறப்ப ஓ இந்த மாதிரி கொஷின் வந்தால் இப்படி போடணும் போல இருக்கு அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க உங்களுக்கான இன்னைக்கான ஹோம்ஒர்க் கொஷின்ஸை பார்க்கலாம். இதில் நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு புரியறதுக்காக நம்ம ஏற்கனவே என்ன கொஷின் பார்த்தோமோ ஜஸ்ட் அந்த கொஷினில் எரேஸ் பண்ணிட்டு நம்பரை மட்டும் மாற்றிருக்கேன். ஏன்னா நடத்துறதை விட கொடுக்கறது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் யோசிக்க தயங்குவீங்கன்றதுக்காக என்ன மாடலோ அதே மாடலில் பாருங்களேன். அதனால தான் அதே கொஷினை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் குழப்பம் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த நம்பரை மட்டும் அடித்து காட்டியிருக்கேன். பாருங்க, முந்நூற்றி எண்பத்தி ஆறாவது கேள்வி. ஒரு வாகன ஓட்டுநர் நான்கு மணி நேரத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவை கடக்கிறார் எனில் வாகனத்தின் வேகம். A motorist covers a distance of four kilometre in thousand and six hundred and eight thousand and six hundred and eighty eight hours. The speed of the speed of the motorist. கீழே இருக்கிற எந்த ஆப்ஷனையும் நான் மாற்றலை, அதே ஆப்ஷன்ஸ் தான், மேலே நம்பர்ஸை மட்டும் மாற்றிருக்கேன். சரிங்களா? இதுல இருந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். திரும்பவும் கூட ஒரு வாட்டி நீங்கள் நடத்தின முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்றாவது கேள்வி எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த போன கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம். இதே மாதிரி பாருங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். Four x square plus six x y plus six y square. இது அந்த எழுதியிருக்க நம்பர் தெரியுதான்னு பாருங்க. Four x square plus six x y plus six y ஸ்கொயரை பெறுவதற்கு three x square plus x y plus three y square எதை கூட்ட வேண்டும்? ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு சிக்ஸ் ஒய் ஸ்கொயரை சேர்த்துருக்கேன். அப்போ இதை வச்சு யோசிச்சிங்கன்னா கீழே இருக்கிற ஆன்சரில் எதுன்றதை கண்டுபிடிக்கலாம். நம்ம சொன்ன அதே ஐடியா படி யோசிங்க. ஓகேவா? முந்நூற்றி எண்பத்தி எட்டு. A wheel makes thirty six revolutions in five seconds. The number of revolutions in fifty seconds is. ஒரு சக்கரம் ஐந்து வினாடிகளில் முப்பத்தி ஆறு முறை சுழல்கிறது எனில் ஐம்பது வினாடிகளில் அச்சக்கரம் சுழலும் எண்ணிக்கை. அதே மெத்தட். சரியா? முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இது கூட பாருங்க, அதே தான். ஜஸ்ட் என்ன மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா, இங்கே அவங்க த்ரீ எக்ஸ் கொடுத்துருந்தாங்க, நான் உங்களுக்கு டூ எக்ஸ் கொடுத்துருக்கேன். அப்போ அங்கே என்ன ஐடியாவோ அதே ஐடியாவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட முடியும். பாருங்களேன், நான் ஆப்ஷன் ஒன்று கூட உங்களுக்கு மாற்றலை, என்ன ஆப்ஷன் இருக்கோ அதே தான் வச்சிருக்கேன். ஜஸ்ட் அங்கே கொடுத்த எக்ஸோட வேல்யூ மட்டும் மாத்திரு மாற்றிருக்கேன். திரும்ப ஒரு வாட்டி அந்த கேள்வியை பாருங்க, அங்கே செஞ்ச அதே ஐடியாவில் இதை செய்யுங்க. சரியா? அடுத்ததா முந்நூற்றி தொண்ணூறு. Three p plus one equal to twenty five எனில் பியின் மதிப்பு. இங்கேயும் அதே மாதிரி தான், அங்கே ஃபோர் கொடுத்துருந்தாங்க, நான் உங்களுக்கு ஒன் கொடுத்துருக்கேன். If three p plus one equal to twenty five then p is. சரிங்களாம்மா? இத்தனை நாள் கொடுக்கறத விட இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அஞ்சு ஹோம்ஒர்க்கும் ஒரு வித்தியாசமானது. எப்படி என்ன நடத்தினோ அதுலேயே இப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாமாவது கொஞ்சமாவது வேரியேஷன் இருக்கும் நம்ம கொடுத்த கொஸ்டினுக்கு அதுக்கும். இதில் எதுவுமே கிடையாது. அதனால தான் உங்களுக்கு உங்களுக்கு அது தெரியணுன்றதுக்காக தான் நான் ஜஸ்ட் கொஷின்லேயே அப்படியே நம்பரை மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். மீண்டும் ஒரு டவுட் இருக்குன்னா மீண்டும் கூட முன்னாடி நடத்தின கொஷின்ஸை ஒரு வாட்டி பாருங்க.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கொஷினாக வச்சு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஆன்சர் மறுநாள் ரைட் ஆகும்போது அது உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, நேற்று நம்ம போட்டதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி வரும்போது நீங்கள் அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் செய்வீங்க. சரிங்களாம்மா? ஓகே, இதுக்கான ஆன்சர்ஸையும் நாளைக்கு கொஷின்ஸையும் நான் உங்களுக்கு நாளைக்கு நடத்துகிறேன். நாளைக்கு பார்க்கலாம்மா. Thank you.